இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். விஜயாவின் கணவர் பதினைந்து வருடங்களுக்கு முன்பு இறந்து விட்டார். அவரது ஒரே பையன் ராஜேஷ் தான் ஒரு பெண்ணை காதலிப்பதாக வந்து சொன்னான். விஜயாவும் ராஜேஷும் அந்த பெண்ணின் வீட்டில் சென்று பேசினார்கள். அவர்களும் காதலை ஏற்றுக்கொள்ள சிறப்பாக முடிந்தது திருமணம். மகனும் மருமகளும் சந்தோஷமாக வாழ்க்கையை ஆரம்பித்தனர். விஜயா அவர்களுடன் தான் வசித்தாள். மருமகள் லதா மிகவும் நல்ல குணம் படைத்தவள். தனது மாமியாரிடம் அன்பாகவும் அக்கறையாகவும் நடந்து கொள்வாள். இந்நிலையில் ராஜேஷுக்கு வட இந்தியாவில் டிரான்ஸ்பர் கிடைத்தது. அங்குதான் ஆரம்பித்தது பிரச்சனையே. தன் மனைவியையும் அம்மாவையும் வட இந்தியாவுக்கு அழைத்தான். ஆனால் மருமகள் உள்ளூரில் பெரிய நிறுவனத்தில் நல்ல வேலையில் இருந்ததால் அதை விட்டுவிட்டு வர முடியாது என்று மறுத்தார். மாறாக ராஜேஷை அந்த டிரான்ஸ்பரை கைவிட்டு விட்டு வரும்படி அழைத்தாள் லதா. ஆனால் ராஜேஷ் அதை ஏற்கவில்லை. தன் கரியரில் அது முக்கியமான ப்ரொமோஷன் என்றான். கடைசியில் மனைவியும் அம்மாவும் இங்கேயே தங்கிவிட ராஜேஷ் மட்டும் வட இந்தியா கிளம்பி சென்றான். திருமணமான இரண்டரை வருடங்களில் ஆளுக்கொரு ஊராக பிரிந்து கிடந்த மகனையும் மருமகளையும் பார்க்க அம்மாவுக்கு வேதனையாக இருந்தது. மகன் மாதம் ஒரு முறையும் பண்டிகைகள், புத்தாண்டு என கிடைக்கும் நீண்ட விடுமுறை நாட்களிலும் ஊருக்கு வந்து செல்வான். இந்நிலையில் மருமகள் லதா கர்ப்பமானாள். எனவே தன் கணவனை இந்த வேலையை விட்டு ஊர் திரும்பி இங்கு வேலையில் சேர சொல்லி மிகவும் வற்புறுத்தினாள். சண்டைகள் போட்டனர். ராஜேஷ் அது இயலாது என்று சொல்ல தொலைவு அவர்கள் இருவருக்கும் இடையே பெரிய இடைவெளியை கொண்டு வந்தது. இந்நிலையில் குழந்தை பிறந்த ஒரு வருடத்தில் தனது குழந்தையை மாமியாரிடம் விட்டுவிட்டு வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்வதாக முடிவெடுத்தாள் மருமகள். ஆனால் ராஜேஷுக்கு தன் மனைவி வெளிநாட்டிற்கு சென்று வேலை செய்வது அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஆனால் லதா விடுவதாக இல்லை. உன் இஷ்டப்படி நீ உன் வேலையை தேர்ந்தெடுக்கும் போது நானும் அப்படித்தான் முடிவெடுப்பேன் என்று பிடிவாதம் பிடித்து சென்று விட்டான் ராஜேஷ். மருமகள் வருடத்திற்கு ஒரு மாதம் அவர் இந்தியாவிற்கு விடுமுறைக்கு வருவார். அப்போது விஜயா, லதா மற்றும் பேரன் ஆகிய மூவரும் வட இந்தியாவிற்கு சென்று நான்கு பேரும் ஒன்றாக இருப்பார்கள். பிறகு ஆளுக்கு ஒரு திசையில் பிரிந்து விடுவார்கள். விஜயாவிற்கு தன் மகன், மருமகள், பேரன் ஆகிய மூவரும் ஒரே இடத்தில் சேர்ந்து வாழ வேண்டும் என்று தினம் தினம் கடவுளிடம் வேண்டிக் கொண்டாள். ஆனால் நடந்ததோ வேறு. இரண்டு வருடங்களுக்கு முன்பு இருவரும் விவாகரத்து செய்துவிட்டனர். விஜயா எவ்வளவோ போராடி பார்த்தும் பயனில்லை. மருமகளின் பெற்றோர் இருவரும் இறந்துவிட்டனர். அவர் உடன் பிறந்த ஒரே தம்பியும் வெளிநாட்டில் இருக்கிறார். எனவே அவர்கள் வீட்டில் பேரனை பார்த்து கொள்ள யாரும் இல்லை என்பதால் விவாகரத்துக்கு பின்னர் அவன் ராஜேஷின் அம்மாவிடமே வளர்க்க விட்டு விட்டான். மகனும் மருமகளும் தனது குழந்தையிடம் வீடியோ காலில் பேசிக்கொள்வார்கள். இந்நிலையில்தான் இருவரும் அடுத்த அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார்கள். மகனும் மருமகளும் விரைவில் மறுமணம் செய்து கொள்ள இருக்கிறார்கள். மகன் வட இந்தியாவில் தன்னுடன் வேலை பார்க்கும் பெண்ணையும் மருமகள் வெளிநாட்டில் வசிக்கும் தன் உறவினர் ஒருவரையும் திருமணம் செய்து கொள்ள இருக்கிறார்கள். இப்போது விஜயாவின் கவலைகள் எல்லாம் தனக்கு பிறகு தன் பேரனை யார் பார்த்து கொள்வார்கள் என்பதுதான். என்னதான் தன் மகனும் மருமகளும் நாங்கள் பார்த்து கொள்வோம் என்று சொன்னாலும் அதில் அவளுக்கு நம்பிக்கையே இல்லை. காரணம், இத்தனை ஆண்டுகளாகியும் இருவரும் அவனை தங்களிடம் அழைத்து கொள்ள நினைக்கவே இல்லை. பாட்டி மற்றும் பேரன் இவர்கள் இருவரின் செலவுக்கும் மற்றும் அவனது பள்ளி கட்டணத்திற்கும் இருவரும் போட்டி போட்டு பணம் அனுப்பினார்கள். லதா மற்றும் ராஜேஷ் இருவரும் தனது பிள்ளைக்கு பணம் அனுப்புவதனால் தனது கடமை முடிந்தது என்று நிறுத்திவிட்டார்கள். பேரனுக்கு இப்போது ஒன்பது வயதாகிறது. விஜயாவுக்கு அறுபத்தைந்து வயதாகிறது. அவருக்கு சில உடல்நல பிரச்சனைகள் இருப்பதால் எப்போதும் எதுவும் நடக்கலாம். தனக்கு பின் தனது பேரனின் நிலையை நினைத்து நினைத்து மிகவும் வேதனை அடைந்தார் விஜயா. நிறைய பேர் இப்படிதாங்க இருக்காங்க. கணவனும் மனைவியும் முடிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டு ஒருவருக்கொருவர் ஒற்றுமையா வாழணும். முடியாத பட்சத்துல வேற வழியே இல்லைன்னு விவாகரத்து பண்றவங்க இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க வேற கல்யாணம் பண்ணிக்கிறதுனா கல்யாணம் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஆனா அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை இருக்கிறப்போ வேற கல்யாணம் பண்ணிக்கிறதா வேணாமான்னு கண்டிப்பா யோசனை பண்ணணுங்க. என்னங்க நான் சொல்றது சரிதானே? இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது தமிழ் மினி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.